அதாவது வந்து கழுதை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எவ்வளோ பொதி சும சுமக்கும், அவ்வளோ பொதி சுமக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு கடன் சுமையை உங்கள் முதுகில் ஏற்றி வச்சுட்டு இருக்கீங்களா? அதை வந்து எப்படி வந்து போக்க முடியுங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது வந்து நிஜமாவே ஒருத்தருக்கு வந்து நான் இதை சொல்லி கொடுத்தேன், இதை பண்ணினாரு. கோடிக்கணக்கில் இருந்த கடன் வந்து தீர்ந்து ஒன் இயர்லேயே தீர்ந்துடுது. கோடிக்கணக்கான கடனை அவருக்கு வந்து வருமானமும் நல்லா வர ஆரம்பிச்சுது. திருப்பி வந்து அவர் வந்து நல்லா செட்டில் ஆயிட்டார் லைஃப்பில். இனிமே வந்து நம்ம பழைய பழைய இதில் பண்ணின தவறுகளை வந்து நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தார். அந்த தவறுகளை பண்ணாமல் இப்போ நல்லா வந்து லைஃப்பில் செட்டில் ஆயிட்டாரு. அவரோட கதை தான் இது, நீங்கள் பாருங்கள் தப்பாமல். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள். அதாவது வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து பலவிதமான பிரச்சனைகள் வரும் போகும். அதுக்காக தவறான முடிவு எடுக்க வேண்டிய அவசியமே கிடை கிடையாது. பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். அதுக்கு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிட்டு எப்படி வந்து அந்த பிரச்சனைகளை சின்ன சின்ன பொருட்களை வச்சே நம்ம தீர்க்கலாங்கிறத தான் நான் வந்து என்னுடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதனால் யாருமே வந்து தவறான முடிவு எதையும் எடுக்காதீங்க. கம்பல்சரி உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் தீந்துடும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீந்துடும். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு வந்து ஏதோ ஒரு வீடியோ மூலமாக கிடைக்கும் உங்களுக்கு. என்னை வந்து உங்கள் அம்மாவா சகோதரியாக நினச்சிக்கோங்க. யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லியிருக்கேன். இதுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு பிரச்சனை தீரலைன்னா எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்குரிய மந்திரம், சுவிட்ச் வேர்டு, உங்களுக்கான ப பரிகாரங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன். சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளும் கொடுக்குறேன். முடியுமானா அதையும் வாங்கிக்கோங்க. நல்லாவே இருக்கும். எப்போவுமே பிரச்சனைகளே வராதபடிக்கு உங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இதெல்லாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒருத்தர் உண்மையான ஒரு கதையை வந்து நான் சொல்கிறேன், கேளுங்க. அதாவது வந்து இது உண்மையாக வந்து ஒருத்தருக்கு நடந்தது. ஒரு ஒரு வருஷம் முன்னாடி நடந்தது. அப்ராக்சிமேட்டாக ஒரு வருஷம்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் வந்து நல்ல பெரிய கோடீஸ்வரர். அவர் நல்லா வந்து வியாபாரம் பண்ணியிருந்தார், நல்லா பண்ணிட்டு இருந்தார், எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். சில வியாபாரம் பண்ணும் பொழுது சில தவறுகளையும் பண்ணிட்டார் அவர். வியாபாரத்தில் தவறுன்னு இல்லை, அவரே சில தவறுகளையும் பண்ணியிருந்தார். அவருடைய வியாபாரம் வந்து படிப்படியாக வந்து சரிய ஆரம்பிச்சிருக்கு. தவறுகள்னாக்கா தகாத சேர்க்கை, மது பழக்கம், இந்த மாதிரி நிறையா அவருக்கு வந்து இருந்தது. இது என்ன ஆயிடுத்துனாக்கா படிப்படியாக வந்து அவருடைய வியாபாரம் நல்ல கொடிகட்டி கிடப்பாருந்த இந்த வியாபாரம் எல்லா இடத்துலையும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருந்தது. எல்லாம் ஆயிருந்த வியாபாரம் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தகாத செயல் சேர்க்கையினாலையும் பலவிதமான இப்போ தவறான பழக்கங்கள்னாலையும் என்ன ஆயிருக்குன்னாக்கா, வியாபாரத்தில் சரிவர அவரால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் என்ன ஆயிடுது, கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் படிப்படியாக குறைஞ்சு கடன் சுமை ஜாஸ்தியாகி, அதாவது கடன் வந்து ஏகப்பட்ட கடன் ஆயிடுது. கோடீஸ்வரர்னாக்கா கோடிக்கணக்கில் தானே கடன் இருக்கும். அந்த மாதிரி கடன் ஆகி அவர் வந்து வியாபாரத்தையும் கவனிக்க முடியாமல் ஆல்மோஸ்ட் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து அவருக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்காததுனால அவரை உதறி தள்ளிட்டு போகிறதுக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. நீயும் வேண்டாம், உன்னோட இதுவே வேண்டாம், சங்காத்தமே வேண்டான்னு. ஏன்னா அவர்கிட்டயும் ஒத்த பைசா கிடையாது. அதோட இல்லாமல் குடும்பத்தார் வந்து நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னு அவர் நினைக்கல. அவர் அவர் நினச்சிட்டு இருந்தாரு நம்ம பணத்துக்காக நம்மளோட இருக்காங்கன்னு. பணமே போயிடுத்து, மொத்தமாகவே போயிடுத்து. தகாத சேர்க்கை, தகாத உறவு எல்லாம் வச்சுட்டு எல்லாமே போயிடுத்து. அவருக்கு ஆல்மோஸ்ட்டு கடனாளி ஆயிட்டாரு. பேங்க்கில் கடன், வெளியில் கடனை, மேற்கொண்டு வந்து அவர் யாரோட சேர்க்கை வச்சுருந்தாரோ நண்பர் வட்டாரமும் சரி, வேற இதுவும் சரி, அது எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்க. இவர்கிட்ட காசு இல்லைன்னு தெரிஞ்சோடனே மொத்தமாக சுரண்டிட்டு போயிட்டாங்க. ஒட்டை வழித்து அவருக்கு வந்து கையில் வந்து கோமணம் கட்டிட்டு போகாத குறை தான், அந்த மாதிரி ஒட்டை வழிச்சிட்டாங்க. இருந்த வீடை விற்றாச்சு, கார் விற்றாச்சு, எல்லாத்தையும் விற்றாச்சு. பசங்க இருக்குது, பசங்க நல்லா விவரம் தெரிஞ்ச பசங்க, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு பொண்ணு ரெண்டு பையன், யாருக்குமே அவர் வந்து ஒன்றும் பண்ணலை. அவங்க ஒய்ஃப் வந்து நல்ல வசதியான ஃபேமிலிலேருந்து வந்தவங்க. அவங்கள கூட்டிகிட்டு அவங்க போயிட்டாங்க அவங்களோட இதுக்கு. பசங்க, ஏன்னா பசங்களோட ஃப்யூச்சர் இம்பார்ட்டன்ட் இல்லையா, இவர் சொன்னாலும் கேட்கல. இந்த மாதிரி இருந்தது. அவர் அந்த மாதிரியான நிலமையில வந்து என்கிட்ட, மேடம் இன்னைக்கு வீடியோ பார்த்தேன், சடனாக வந்து அவங்க வீடியோ ஒன்று வந்து கண்ணில் பட்டுது, பார்த்தேன். எனக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை வருது மேடம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன். அப் அவரே சொல்லிட்டார் அவர் செஞ்ச தவறெல்லாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னேன், சரி ஓகே தவறு பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன பண்ண சொன்னேன்னாக்கா, செஞ்ச தவறெல்லாம் ஆத்மார்த்தமாக ஒரு அமைதியான இடத்துல, ஒரு கோவில்லையோ ஏதாவது ஒரு இடத்துல வீட்லேயோ உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக பிரபஞ்சத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்க சொன்னேன். கேட்டார். அடுத்தது வந்து அவருக்கு வந்து நான் சில தாந்திரீகம் வந்து சொல்லி கொடுத்தேன். அவருக்கு என்னன்னாக்கா ரொம்ப வந்து நொந்து நூலாக போயிருந்தார். கடன் வேற இருக்கு இல்லையா, க கடன் இருக்கிறவங்க உயிரோட ஆள் இருக்கிற வரைக்கும் கடன் கொடுத்தவங்க விடவே மாட்டான் நம்மள. அவரால் அங்கேருந்தெல்லாம் நகரவே முடியாது அந்த அளவுக்கு. இது நல்ல ஃபேக்ட்ரிலாம் வச்சுட்டு ரன் பண்ணிட்டு இருந்தவர். ஏன் என்னாச்சுன்னாக்கா, நான் வந்து சொன்னேன் அவர்கிட்டக்க, ஒரு சின்ன வீட்டில் இருந்தார் பாவம், ஒன்றும் கிடையாது அவர்கிட்டக்க, சாப்பாட்டுக்கு வருமானத்துக்கு வழியில் ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் தான் இருந்தார் அவர். இத்தினூண்டு ரூமில் நல்ல கொடிகட்டி பறந்தவர். யாரோ வந்து பரிதாபப்பட்டு அவர் என்றைக்கோ உதவினவங்க யாரோ வந்து பரிதாபப்பட்டு அந்த ரூம் கொடுத்துருந்தாங்க. வாடகை கூட அவரால் கொடுக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தார். இந்த இவர் என்ன பண்ணினார், இந்த இடத்துல வந்து நான் சொன்னேன் அவருக்கு, இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மன்னிப்பு கேட்டுருங்க, ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக ரெண்டு மூணு நாள் அவர் வந்து பிரபஞ்ச சக்தி கிட்டக்க அவர் செய்த தவறுகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டார். யார்கிட்டையும் சொல்ல சொல்ல முடியாது இல்லையா, நம்ம பண்ண தப்பெல்லாம் போய் எல்லார்கிட்டையும் போய் எப்படி சொல்லிட்டு இருக்க முடியும்? அதனால் அவர் பிரபஞ்ச சக்தி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொன்னேன். ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்டு, இனிமே வந்து என் வாழ்க்கையில் நான் தவறே பண்ண மாட்டேன், நீ வந்து என்ன நான் உன்னை மதிக்காமல் இருந்துட்டு இனிமேல் நீ எனக்கு வந்து குடு, நான் அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் ஒன்று பண்ண சொன்னேன். டூ த்ரீ டேஸ் அவர் பண்ணினார். பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணினேன்னாக்கா, இவருக்கு இவருடைய இப்போ இவர் இவர் இருக்கிறது வந்து ஒரு சின்னதாக தானே ஒரு வீடு. அதில் வந்து அவரை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு துளசி செடி ஒன்று வந்து வாங்கி வச்சுக்க சொன்னேன். அவரை நான்வெஜ் சாப்பிட்றவர் அதெல்லாம் சாப்பிட வேண்டாம் இப்போதைக்கு, நான்வெஜ்ஜை விட்டுருங்க இப்போதைக்குன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா துளசி வச்சு பண்ணும்பொழுது நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது. அதனால் அவரை வந்து ஃபஸ்ட்டு துளசி செடி ஒன்று வந்து வாங்கி வடகிழக்கு மூலையில் அவரை வைக்க சொன்னேன். வச்சுட்டு என்ன பண்ண சொன்னேன்னாக்கா, வெள்ளிக்கிழமை காலம்பரை ஒரு ஆறு மணிக்கு, ஆறு மணி வந்து சுக்கிரஹோரை, ஆறுலேருந்து ஏழு, இருபத்தி ஏழு கிராம்பு எடுத்துக்க சொன்னேன். இருபத்தி ஏழு கிராம்பு வந்து உள்ளங்கையில் வச்சுக்க சொன்னேன். வச்சுட்டு ஒரு ஒரு கிராம்பையும் அதை வந்து கீழே வைக்கக்கூடாது கிராம்பை, ஒரு ஒரு கிரா அந்த துளசி செடிக்கு முன்னாடி உட்கார்ந்து ஒரு ஒரு கிராம்பையும் ஒரு தட்டில், ஒரு சின்னதாக ஒரு தட்டு வச்சுக்க சொன்னேன். அவரை எச்சப்படாத தட்டா, சின்னதாக பித்தளை தட்டோ எவர் சில்வர் தட்டோ, பட் யூஸ் பண்ணதாக இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தட்டில் இல்லை மண் தட்டில் கூட வச்சுக்கலாம். அந்த தட்டில் வந்து இல்லை உங்களால் முடியலன்னா ஒரு பேப்பரில் வச்சுக்கோங்க, அவ்வளோ ஏழ்மையில் இருந்தீங்கன்னா. ஒரு ஒரு கிராம்பையும் வச்சுட்டு என்னுடைய எனக்கு வந்து நிறைய பணம் வேணும், எனக்கு வாழறதுக்கு ஒரு நல்ல இது வேணும், வேலை வாய்ப்பு வேணும், நல்லா என்னுடைய பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், என்னவோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை சொல்லி ஒரு ஒரு கிராம்பையும் அதே இதை சொல்லி உங்கள் க உள்ளங்கையிலேருந்து எடுத்து அந்த இதில் வைக்கணும். அந்த பேப்பர்லேயோ அந்த பிளேட்லேயோ அதில் வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும்னாக்கா, சிவப்பு கலர் நூல் எடுத்துக்கணும். சிவப்பு கலர் நூல் எடுத்து அந்த கிராம்பை வந்து இந்த இது கட்டுற மாதிரி, அதாவது பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, ஒரு கிராம்பு ஒரு கிராம்பு கட்ட வரும், அது நல்லாவே கட்ட வரும். அந்த மாதிரி கட்டிட்டு உங்களுடைய மனசு முழுக்க நம்ம வந்து எனக்கு பணம் வேணும், நான் பிஸ்னஸ் வேணும், நல்ல முன்னேற்றம் வேணும், உங்கள் இன்டென்ஷன் என்னவோ உங்கள் கோரிக்கை என்னவோ ஒரே கோரிக்கையாக இருக்கணும். அதை ரிப்பீட்டடாக சொல்லி அந்த இருபத்தேழையும் க இதையும் கட்டி அந்த துளசி செடிக்கு போட்டுடணும். ஓகேங்களா? இதை தான் அவரை பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு இது ஒன்று. இது வந்து துளசி செடிக்கு போட்டுட்டு அது அப்படியே இருக்கணும். இது வந்து இந்த ஒரு வெள்ளிக்கிழமை போட்டது அப்படியே இருக்கும். ஒரு ரெண்டு வாரம் ஆட்டம். அப்புறம் துளசிக்கு டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வந்து துளசிக்கு மாதாக்கு நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கலாம். அது ஒரு சைடு. அடுத்தது வந்து என்ன பண்ண, அதாவது ஒரு கிளாஸில் தண்ணியும் அதில் மூணு கிராம்பும் போட்டு பௌர்ணமி அன்னைக்கு அதை வந்து பௌர்ணமி நிலவு வெளிச்சம் காலம்பரைலேருந்து நான் அடுத்த நாள் பௌர்ணமி போகிற வரைக்கும் அது இருக்கணும். அந்த இடத்துல வெளியில் எங்கேயாவது இதுக்கிட்ட வச்சிடணும். வச்சுட்டு அதை எடுத்து என்ன பண்ண சொல்லியிருந்தேன்னாக்கா, அவருடைய வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது வீட்டுக்குள்ளே நுழையிற இடம், அதாவது ஒரு வீடு வந்து இப்போ இந்த சின்ன ரூமாக தானே இருக்குது, அதனால் நுழையிற இடத்துலையே எதிர் அவரோட வீட்டுக்குள்ளே அந்த இதை வைக்க சொன்னேன். அந்த இதை நில ஒளியில் பட்ட அந்த வாட்டரை வந்து ஒரு நாள் முழுக்க வச்சுட்டு அதை எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். இது வந்து பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும். இதை எவ்ரி பௌர்ணமி இதை வந்து இந்த பழைய வாட்டரை எடுத்து கால்படாத இடத்துல கொட்டிட்டு புதுசு வைக்கணும், புது கிராம்பு இப்போ இது வைக்கணும். இதை வந்து அவரை கண்டினியூஸாக பண்ண சொன்னேன். அடுத்தது வந்து என்ன பண்ண சொன்னேன்னாக்கா, ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துகிட்டு அதில் ஒரு காயினும் மூணு கிராம்பும் போட்டு கட்டி அவருக்கு எங்கே பணம் வைக்கிறதுக்கு, பணம் எங்கே இருக்குது, அவரோட பேக்கெட்டு தானே இருக்குது, அவர் வந்து பேக்கெட்டில் வந்து அவரை வச்சுக்க சொல்லியிருந்தேன். சரி இது வச்சுக்கோங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இந்த ஸ்ரீம் பிரிஸி இந்த மந்திரத்தை வந்து மனசுக்குள்ளேயே எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்க சொன்னேன். ஸ்ரீம் பிரிஸி இது இது வந்து இப்போ ஒருவேளை வந்து நீங்கள் வேறு மதத்தினராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து என்ன பண்ணால் find count divine, find count divine இதை சொல்லலாம். இவர் வந்து ஸ்ரீம் பிரிஸி மட்டும் சொல்ல சொல்லியிருந்தேன். இவர் ஹிந்துவாக இருந்ததுனால நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இதை கண்டினியூஸாக அவரை வந்து நான் பண்ண சொன்னேன். வேறு மதத்தினராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மஞ்சள் துணியில் கட்டி வைக்கிறது இந்த பௌர்ணமி இது பண்ணலாம், துளசி இது பண்ணலைன்னா கூட பரவாயில்ல. பட் இவருக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தேவையாக இருந்தது. இது மாதிரி ஸ்ட்ராங்காக தேவையாக இருக்கிறவங்க இதை பண்ணலாம். இது மூணையும் வந்து அவரை பண்ண சொல்லியிருந்தேன். இது என்னாச்சுன்னாக்கா இவர் வந்து பண்ணிகிட்டே வந்தார். ஒரு ஒவ்வொரு பௌர்ணமி மூணு பௌர்ணமி போயிடுத்துங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டம், யாரோ கொடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். மூணு பௌர்ணமி போச்சு, இது போச்சு, எல்லாம் போச்சு. மூ மூணாவது பௌர்ணமி போச்சு. இந்த வெள்ளிக்கிழமையும் வந்து ஒரு மூணு நாலு வெள்ளிக்கிழமை போயிடுது. அவரும் வந்து அந்த துளசிக்கு விடாமல் போட்டுட்டு வந்தார். அவர் கேட்டார், என்ன டெய்லி போடலாமான்னு. டெய்லி போடுறதுக்கு அவர்கிட்ட கிராம்பு வாங்குறதுக்கெல்லாம் காசு கிடையாது, பாவம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, என்ன பண்ணுவார். இப்படியே வந்து பண்ணிட்டு இருந்தார் பாருங்க. மூணாவது மாதம் அவர் கரெக்டாக எக்ஸாக்டாக மூணாவது மாதம் மூணாவது இது ஆயிடுத்து, மூணு பௌர்ணமி ஆயிடுத்து. மூணு பௌர்ணமினாக்கா ஒன்றரை மாதம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அமாவாசை பௌர்ணமி, மூணு பௌர்ணமி ஆயிடுத்து. மூணு பௌர்ணமி ஆன பிறகு கரெக்டாக வந்து அவருக்கு அவருக்கு வந்து கொடுக்க வேண்டிய பணம் வந்து ஒரு இருந்தது, ஒரு ஒரு கம்பெனிலேருந்து வர வேண்டியது, அதாவது வந்து அவுட்ஸ்டாண்டிங். அது பாருங்க, அவருக்கு அந்த அவுட்ஸ்டாண்டிங் இருக்கிறதே தெரியலை. அப்படி வந்து ஒரு இதில் இருந்தார், மயக்கத்தில் இருந்தார் அவர். அவரை சுற்றி இருந்து உங்களுக்கு தெரியும் அவர் மயக்கத்தில் இருந்தாருன்னா என்ன மாதிரி மயக்கத்தில் இருந்திருப்பாருங்க. பெண்கள் சகவாசமும் இது குடி எல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு சுற்றி வந்து என்ன வரணும் கூட தெரியாது. கூட இருக்கிறவங்க வந்து நண்பர்கள்னு சொல்லி நல்லா ஏமாத்திட்டாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the பணம் எடுத்து இந்த வராத பணம் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பணம் மட்டும்தான் வந்து அவருக்கே தெரியாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கே தெரியாமல் நின்று போயிருக்கு.
என்ன ஆயிருக்குனாக்கா, இவர் வந்து ஒரு இடத்துக்கு சப்ளை பண்ணியிருக்காரு. அந்த இடத்துலேருந்து வந்து இவருக்கு பணம் வரல, இவருக்கு தெரியல. அது வந்து கோடிக்கணக்கில் நின்று போயிருக்கு. ஆக்சுவலாக அந்த கம்பெனி வந்து திவாலான நிலைமைக்கு போக இருந்திருக்கு. அது வந்து டூ த்ரீ இயர்ஸாகவே இவருக்கு வந்து அந்த பணம் வரவே இல்லை. இவருக்கு வந்து அந்த நஷ்டத்தை கூட வந்து அவரால் வந்து பேலன்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த கம்பெனிலேருந்து பணம் கோடிக்கணக்கில் வர வேண்டியது இருந்ததை கூட இவரால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா அப்போ இவர் எவ்வளோ சம்பாதிச்சிருப்பார் பாருங்க. அப்போ எவ்வளோ பணத்தை இவங்கெல்லாம் சுருட்டியிருப்பாங்க. இவர் வந்து அந்த திவாலான கம்பெனி வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியாமல் ரொம்ப திண்டாடி இருந்தது. பணம் அவங்களால கொடுக்க முடியல, பணம் திருப்பி வராதுன்னு வந்து எல்லாருமே முடிவு பண்ணி விட்டுட்டாங்க. அந்த பெரிய கம்பெனி, அதுவும் பெரிய கம்பெனி. இது என்ன ஆயிருக்குனாக்கா, திடீர்னு வந்து இவருக்கு வந்து இவர் வந்து நம்பர் மட்டும் பழைய நம்பரே தான் வச்சுருந்தார். இவரோட நம்பரை வந்து மாற்றலை. ஏன்னா இவர் கடன்காரங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும் இல்லையா. இவருக்கு கடன் இருக்கிறதும் வந்து கோடிக்கணக்கில் இருக்குது. ஆனால் அந்த திவாலான கம்பெனிலேருந்து வர வேண்டிய பணம் வந்து இவரை கடன் அடைச்சி இன்னொரு ஒரு இதை ஆரம்பிக்கிற லெவலுக்கு வந்து அந்த பணம் வந்து பெண்டிங் அவருக்கு. மோர் தான் வந்து ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் க்ரோர்ஸ் வந்து அந்த கம்பெனியில் பெண்டிங் அவருக்கு. இந்த திவாலான கம்பெனி என்ன இருக்குன்னாக்கா, அவங்க வந்து திவாலான கம்பெனியை வந்து வாங்கியிருக்காங்க வேற ஒருத்தங்க. இது வந்து வெளிநாட்டில். அது என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்கிறவங்க பழைய லிஸ்ட்டை எடுத்துட்டு யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ, ஏன்னா அப்போ தானே அந்த கோர்ட்டில் கேஸ் கிளியர் ஆகும் இல்லையா, எல்லாருமே பணத்தை கேட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பாங்க இல்லையா. அந்த பர்டிகுலர் பீப்புளோட லிஸ்டெல்லாம் எடுத்து யாருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததோ அவங்களதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அதாவது வாங்கினவங்க அந்த கம்பெனியை வாங்கிட்டாங்க வேற ஒருத்தங்க. ஏன்னா அந்த கம்பெனி நல்லா பிரமாதமாக நடந்தது, மேனேஜ்மெண்ட் ப்ராப்ளத்தினால தான் அந்த இது நடக்காமல் இருந்தது. அந்த திவாலான கம்பெனிக்காரங்களுடைய வாங்கினவங்க வந்து அது திவாலானதுக்கு ரீசன் வந்து அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டு சரியில்லை, அதனால திவாலாயிருக்கு. பிஸ்னஸ் நல்லா தான் நடந்திருந்தது. ஸோ அந்த கம்பெனியை வந்து ஒரு பெரிய நல்ல லா இது பெரிய கம்பெனி வந்து அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணி யார் யாருக்கு வந்து இவங்க பெண்டிங் பேமெண்ட்ஸ் வச்சுருந்தாங்களோ, ஏன்னா திருப்பி அவங்க அந்த கம்பெனி நடத்தணும்னா சப்ளைஸ் வரணும் இல்லையா, அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யார் யாரது பெண்டிங் பேமெண்ட்டுன்னு பார்த்து இந்தியாவில் யார் யார் எல்லா ஊர்லேருந்து வாங்கியிருக்காங்க இல்லையா, எல்லா இடத்துக்கும் வந்து அவங்க வந்து மெசேஜ் பண்ணி யார் யாருக்கு அடைக்கணுமோ அவங்களோட இதை பண்ணியிருக்காங்க. இவருக்கு வந்து கரண்ட் அக்கௌண்ட்டு இருந்தது. ஏன் இருந்ததுனாக்கா இவர் பேங்க்கில் வந்து இன்னும் லோன் இருந்தது அவருக்கு, அது க்ளோஸ் ஆகலை. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனியோட இதெல்லாத்தையும் எடுத்து அவங்கவுங்களோட கடனை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோம்னு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க. இவருக்கு இமெயில் அனுப்பியிருக்காங்க, அதை கூட இவர் பார்க்கல. அதுக்கப்புறமா வந்து இவருக்கு ஃபோன் வந்தோடனே தான் தெரிஞ்சிருக்கு. இதோட இல்லாமல் அவருக்கு வந்து பேங்க்குக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. பேங்க்கில் வந்து அவங்க இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. இவருக்கு கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து இங்கே பேங்க்கில் வந்து உங்களோட லோன் வந்து கம்மியாக தான் இருக்குது, லோன் அமௌண்ட்டு போக உங்களுக்கு நிறையா பணம் வந்து பேலன்ஸ் இருக்கும், நீங்கள் அதை வச்சு வந்து நீங்கள் எப்படி பண்ணணுமோ திருப்பி வந்து உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கிறதுக்கு நாங்களும் உதவி பண்ணுறோன்னு சொல்லி கூப்பிட்டு சொன்ன உடனே இவருக்கு வந்து எது எதனால் எப்படி இது நடந்தது, எப்படி இந்த அதாவது இப்படி ஒன்று நடக்குங்கிறது வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். நம்ம சாதாரணப்பட்ட நிலைமையில இருந்தவங்க கூட யாருமே வந்து இந்த மாதிரி ஒரு மிராக்கிள் நடக்குங்கிறத எதிர்பார்க்க மாட்டோம். நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் யோசிப்போம். ஏன்னா நம்ம கடனில் இருக்கோம், நம்ம மூளை வந்து உபயோக உபயோகமே படாது. ரெண்டாவது வந்துட்டு இது ஒன்று தானே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒன்றுமே யாருக்கு கொடுக்க வேண்டிய பணம் அவருக்கு வந்தது அதனால வந்ததுன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சோர்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். சும்மா உட்கார்ந்து யாருமே பணம் கேட்க போகிறது கிடையாது யார்கிட்டையும். எதிர்பாராத விதமாக சில விஷயங்கள் நடந்து தான் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளை அந்த இதுலேருந்து மீட்கும். அதுக்கு நம்மளுடைய முழு உழைப்பும் தேவை, நம்மளுடைய மனமும் வந்து கிளியராக இருக்கணும். ஓகேங்களா? இவர் வந்து ஒரு கிளாரிட்டியோட நல்ல ஆத்மார்த்தமாக வேண்டிண்டு நான் இனிமேல் இந்த தவறை பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் சொன்ன இந்த மூணு பரிகாரத்தையும் அவர் பண்ணினாரு. பண்ணிட்டு பிரபஞ்ச சக்தியோட அவருக்கு வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடுது. ஏன்னா மனசார அவர் வந்து தப்பை உணர்ந்ததுனால ஈஸியாக பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆயிட்டாரு. பணம் வந்ததுங்க. பணம் வந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு, மேடம் இந்த மாதிரி வந்துடுச்சு, என்ன பண்ணணும்? ஒய்ஃபு பசங்களை கூப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அவங்க தான் நல்லா இருக்கணும், உங்களால் அவங்களும் கஷ்டப்பட்டாங்க இல்லையா நிறைய நாள், அவங்கள கூப்பிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்த பணத்தில் நீங்கள் யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அடைங்க, ஏதாவது உங்களால் முடிஞ்சால் ஒரு வீட்டை வந்து வாங்கிடுங்க. ஒரு சின்னதாக இருந்தால் கூட ஒரு வீட்டை வாங்கிடுங்க. ஏன்னா இருக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். ஏன்னா எல்லாம் போய் நிற்கதியாக இருக்கீங்க. ஒரு வீட்டை வாங்கிடுங்க. ஒரு மிடில் கிளாஸ் லெவல்லையாவது ஒரு சின்ன காரு ஒரு வீட்டை வாங்கிட்டு உங்கள் கம்பெனியை ரன் பண்ண ஆரம்பிச்சுட்டு அந்த புதுசாக வாங்கியிருக்கிறவங்களோ நல்லா உங்களோட இன்ட்ராக்ஷனை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படின்னு இவர் உடனே வந்து அந்த புதுசாக இருந்த கம்பெனி இவர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. பேசி பேங்க்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பேசினோன்னா அவங்களும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம், நீங்கள் தான் எனக்கு சப்ளை பண்ணணும், கரெக்டாக பேமெண்ட் கொடுக்குறோம், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், இவ்வளவு நாள் உங்களுக்கு நடந்த இதுக்காக நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒரு புதிய இது வந்து வரணுன்ட்டு உங்கள் ஃபேக்ட்ரிக்கு நாங்கள் விசிட் வரணுன்ட்டு ஃபேக்ட்ரி வந்து இவரோட ஃபேக்ட்ரி மொத்தம் ஆப்ரேட் பண்ணாமல் பேங்க்கோட கண்ட்ரோலில் இருந்தது. உடனே வந்து அதை பழைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எவ்வளோ பேர் வந்தாங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து யார் யார் இருந்தாவது உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது உதவி பண்ணவங்க அத்தனை ஒர்க்கர்ஸ், ஏன்னா அவங்களும் பாவம் வேலை இல்லாமல் திண்டாடி இருக்காங்க, பல வருஷம் இவர்கிட்ட வேலை பார்த்தவங்க, அந்த நம்பிக்கையை நாணயமாக இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஃபேக்ட்ரியை வந்து ஒரு நல்ல நாள், நான் தான் நாள் பார்த்து கொடுத்தேன், எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன் அவருக்கு. நல்ல நாள் பார்த்து விநாயகரை கும்பிட்டு அந்த ஃபேக்ட்ரியை வந்து ஓப்பன் பண்ணினார். பேங்க் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு ஃபேக்ட்ரியை ஓப்பன் பண்ணின உடனே ஒரு ஒரு வாரத்திலேயே அந்த அப்ராடில் வந்து இவருக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து விசிட் பண்ணியிருக்காங்க.
இவரோட இதெல்லாம் பேங்க் மூலமாக இவங்க அவங்க கேள்விப்பட்டு இனி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நடக்காது, நாங்கள் ஃபுல் சப்போர்ட் இருப்போம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அவருக்கு ஆர்டர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி திருப்பி வந்து அவர் நல்லா வந்து ஒரு பழைய நிலைமையிலேருந்து மீண்டு, அதாவது அந்த கெட்ட நிலைமையிலேருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். ஒரு கெட்ட பழக்கம் அவருக்கு கிடையாது. குடும்பம் மொத்தம் வந்து சந்தோஷமாக இருக்குது. பசங்கள்லாம் வந்து நல்லா அப்ராட் படிக்கிறாங்க, அப்ராடில் போய் படிக்கிறாங்க. எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு பையனை வந்து அவர் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்புக்கு வச்சுட்டாரு. ஒய்ஃபும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. பேங்க்கு சப்போர்ட் பண்ணுறது, எல்லா கடனையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. நல்ல ம பணம் வருது, நல்ல சௌகரியத்தோடு இருக்கார், நல்ல சந்தோஷமாக இருக்கார். இந்த இது வந்து எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா யாருக்குமே அந்த கேள்விக்கு வந்து பதில் இல்லை. பிரபஞ்ச சக்தின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம நம்பினாதான் இதெல்லாம் நடக்கும். அதோட சில பொருட்கள் சிலரோட இமீடியட்டாக உடனே கனெக்ட் ஆகிடும். நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்களோட கூட கனெக்ட் ஆகலாம் இல்லையா? இந்த துளசி இதுவும் இந்த கிராம்பு பரிகாரம் கனெக்ட் ஆகலாம். கனெக்ட் ஆகி உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு சூழ்நிலை வந்து திருப்பி வரும். அதனால் எதை கண்டுமே பயப்படாதீங்க, எதை கண்டுமே பயந்து ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. தவறான முடிவு எடுக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது. நான் அதுக்காக தான் வந்து இந்த எக்ஸாம்பிள்லாம் சொல்லி சொல்கிறேன். ஏன்னாக்கா நடந்ததை சொல்லணும் இல்லையா? சொன்னால் தானே உங்களுக்கும் வந்து அது வந்து ஒரு நம்பிக்கை வரும். நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. எல்லாத்துலேருந்தும் நம்ம மீண்டு வர முடியும். நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். நீ இன்னும் வந்து உங்களுக்கு மேலே டிப்ஸ் வேணும்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். பிரச்சனை அத்தனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். இதை தவிர HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, அதோட சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.